கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அருமையான காலவேளையிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போக ஆவியானவர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொண்டு கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீயாகிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு போகும் கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கி அவன் பிரயாணமாய் போகையில் தமஸ்கு சமீபித்த போது சடுதியாக வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டான். நல்ல கவனிங்க, ஒரு மறுசீரமைப்பில் சவுலும் வருகிறான். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சவுல் யாருன்னா பெஞ்சமின் கோத்திரத்தில் பிறந்தவன், எபிரேல் பிறந்த எபிரேயன். இந்த ஆள் என்ன பண்ணாருன்னா, சபையில் விசுவாசிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பரிசுத்தவான்கள், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சபையில் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை கொலை செய்யவும் அடிக்கவும் துன்புறுத்தவும் அவன் அப்படி வேலையை செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சம்பவம் என்ன சம்பவம் தெரியுமா? இயேசு வந்து தெய்வம் அல்ல, அவர் சீஷரில் ஒருவர் என்று எண்ணி தான் அப்படி வேலை செய்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து அவர் தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமாகி அவர் பரத்துக்கு ஏறின பின்பு இந்த சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த ஆளு நிருபங்களை கேட்டு, பிரதான ஆசாரியர்கிட்ட நிருபங்களை கேட்டு தமஸ்குவில் உள்ள ஜெபாலயங்களில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அடிக்கடி வர்றான். இந்த நேரத்தில் கர்த்தர் மத்திய ஆகாயத்திலிருந்து ஒரு ஒளியாய் மகிமையாய் அவர் இறங்கி வந்த பொழுது அவனை தொட்டார், அவன் கண்கள் குருடானது என்று வேதம் சொல்லுகிறது.
இவனுடைய பார்வையற்றவனாக இவன் தமஸ்கு ஊருக்கு கொண்டு போகப்படுகிறான். அங்கே அனனியா என்கிற ஒரு மனுஷன், ஒரு பரிசுத்தவான் வந்து, சகோதரனாகிய சவுலே, நீ வரும் வழியிலே உன்னை சந்தித்த கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார், நீ பார்வை அடையவும் நீ குணம் அடையவும் கர்த்தர் அனுப்பினார் என்று சொல்லி அவனுக்காக ஜெபித்த பொழுது அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போல் விழுந்தது. அவன் பார்வை அடைந்தான், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டான். தாமதமின்றி கர்த்தரை ஆண்டவர் என்று அறிக்கை, இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட்டான். பிரியமான தேவஜனமே, அறியாமை என்கிற ஒரு இருளுக்குள் இருந்த சவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை தேடி வந்து தொட்ட பொழுது அவன் கேட்கிற, ஆண்டவரே நீர் யார்? இவனுக்கு ஒரு கேள்வி. நாம இதுவரைக்கும் வழிபட்டு வந்த ஆராதித்து வந்த அந்த தெய்வம் போல இல்லை. ஆண்டவரே நீர் யார்? அவர் சொன்னாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. ஒரு பக்கத்துல ஆண்டவருக்கு சவுலை எழுப்புனது ஒரு வகைக்கு நல்லதான். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபை எருசலேமில் மட்டும் இருந்துச்சுங்க, வேற எங்கும் சபை கிடையாது. எருசலேமில் இருந்த சபைக்கு அப்பொழுது மிகுந்த உபத்திரம் வந்துச்சு, துன்பம் வந்துச்சு, நெருக்கம் வந்துச்சு. அந்த நெருக்கத்தில் எல்லாரும் பயந்து போயிருந்தாங்க. கர்த்தர் சவுலை எழுப்பின நோக்கம் என்ன என்றால், இந்த ஜனங்களை அவன் துன்பப்படுத்துவதனால் ஒரு மாற்றம் உண்டாகும் என்று சொல்லிதான் கர்த்தர் சவுலை என்ன செய்தார், எழுப்பினார். சபை எருசலேமில் இருந்தது, வேற எங்கேயும் இல்லை. அவர் எழுப்பினதனுடைய நோக்கம் அவனை கொண்டு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கினார். அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான காலவேளையில் நன்றி உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதிங்க. சவுலை தொட்டது போல ஒவ்வொருவரையும் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.